News Time நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash ஐயா அவங்க இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், போன வாரம் வந்து நம்ம ஒரு தகவல் பகிர்ந்திருந்தோம். அதில் வந்து மதுரை செல்லூர் ராஜு அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து காணாமல் போயிடுச்சு, நம்ம வலையொலியில் தான் சொல்லியிருந்தோம். இரநூறு கோடி வரைக்கும் போயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்லியிருந்தோம். அதோட அடுத்த கட்ட நகர்வுகள் இப்போ எப்படி சார் போயிட்டுருக்கு?
இரநூறு கோடி வரைக்கும் மட்டும் இல்லை, இருபத்தஞ்சி கிலோ நகையும் இருக்குது அதில்.
ஓ,
ரைட்டா? இரநூறு கோடிக்கு மேலே. அதாவது இவர் முருகன் மாநாட்டுக்கு போகிறாரு. முருகன் மாநாட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு எட்டரை மணி வாக்கில் ஒரு ஃபோன் வருது. அதிர்ந்து போய் இவர் ஓடுறாரு.
ம்
ஓடும்போது இவர் பின்ன பின்னாடியே வந்து ஒரு சீனி சர்க்கரை பிரமுகர், அவர் பாஜகவை சேர்ந்தவர், அவரும் இவர் நவர்றதை பார்த்து நவர்றாரு.
ம்
ரெண்டு பேரும் நவர்றதை பார்த்து ஒரு ஐயப்ப வழக்கறிஞர், அவர் வந்து பிஜேபிக்காரரு, அவரும் நவர்றாரு.
ம் ம் ம்
இவர் கார் எடுத்துகிட்டு போகிறார். பின்னாடியே அந்த ஐயப்ப பிரமுகர் போகிறாரு. இந்த சீனி சர்க்கரை பிரமுகர் வந்து இந்த மாநாட்டில் உட்காராம டென்ஷன் ஆகி அந்த மாநாட்டு அரங்கத்திலே சுற்றி சுற்றி வராரு. இப்படி ஒரு டென்ஷன்னு போய் பார்த்தா செல்லூர் ராஜு அவர் அந்த அமைச்சர், அந்த அமைச்சருடைய வீடு வந்து ஒரு இடத்துல ஒரு ஏரியாவில் இருக்குது.
ம்ஹும்.
அந்த ஏரியாவில் வந்து போய் பார்த்தா அந்த வீட்டை வந்து கொள்ளை அடிச்சிட்டு கொள்ளை அடிச்சுட்டு எவ்வளோ எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கோடிக்கு மேலே எடுத்துகிட்டு போனாங்க. அப்போது யார் இதை எடுத்திருப்பா, யார் இதை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தாங்கன்னா பிஜேபி டீமும் லோக்கலில் இருந்த திமுகவை சேர்ந்து ஒரு சில பேரும் பண்ணதாக ஒரு தகவல் வந்தது.
ம்ஹும்.
உடனே இவர் கதறி அடிச்சுக்கிட்டு போயிட்டு இவர் மாவட்ட மந்திரி திமுக மந்திரியை போய் பார்த்து கதறி அழுதுருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே சாதிக்காரங்க.
ம்ஹும்.
உடனே அவர் வந்து தலைமைக்கு புகார் பண்ணி இது மாதிரி மந்திரி வீட்டிலேருந்து அவர் சேர்த்து வச்சுருந்த ஒரு இரநூறு கோடி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அடிச்சுட்டு போனதில் வந்து அவரோட உறவினரும் இருக்காங்க, டிரைவரும் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சென்னையிலேருந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு சொல்லிட்டு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் அவரை வந்து அனுப்பி விட்றாங்க. அவர் அங்கே இந்த விஷயமா மதுரைக்கு போய் உக்காந்துடுறாரு.
ம்ஹும்.
ரெண்டு மூணு நாள் உட்கார்றாரு. சிவகங்கையில் அஜித்ன்ற ஒரு நபர் தாக்கப்பட்டு இறந்ததாக ஒரு தகவல் வருது. அப்போது வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து மதுரைக்குள்ளே தான் இருக்கார்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த ஆப்ரேஷன் வந்து சிவியராக சிஎம் சொல்லி, அதிமுக போனது அதிமுக மந்திரி பணம், அடித்த டீம் வந்து பிஜேபி டீமு. அந்த வக்கீல்களெல்லாம் பிடிச்சி விசாரிக்கணும்னு போகும்போது அந்த பிஜேபியை சார்ந்த சீனி சர்க்கரை பிரமுகர் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு. அவங்களெல்லாம் கை வைக்காதீங்கன்னு. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஐயப்ப பக்தர் பேர் இருக்கவர், இன்னொருத்தர் வந்து விநாயகர் முருகன், ரெண்டு பேர் பேரையும் வச்சுருக்கவர்.
ம்.
ரெண்டு பேரும் அமித்ஷாவோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, நிர்மலா சீதாராமனோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, பிஜேபியோட ஸ்டாண்டிங் கவுன்சிலு. இது எல்லாத்தையும் பண்ணது யார் அப்படின்னு விசாரித்து பார்த்தா சிவப்பு பிரகாஷ் என்கிற சிறப்பு பிரகாஷம். அவன் சிவப்பாகவும் இருப்பான், சிறப்பாகவும் இருப்பானா.
சிறப்பு பிரகாஷ்.
சிறப்பு பிரகாஷ் என்கிற சிவப்பு பிரகாஷ் இவன் தான் வந்து ரவுடி. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அந்த டைமில் நம்ம வீடியோவில் வந்து வர்ணிச்சிருப்போம். செல்லூர் ராஜு வந்து தன்னோட பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த சிவப்பு என்கிற சிறப்பு பிரகாஷோட பாதுகாப்பில் தன்னோட மருமகனை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு பேரும் ஏறி வண்டியில் உட்காந்துக்க டிரைவர் ஒருத்தன் ஓட்டுறான். இந்த மூணு பேர் பாதுகாப்பில் தான் கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்சு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுட்டு வராங்க. இவர் முருகன் மாநாட்டில் இருக்கும்போது கரெக்டாக விடிய காலையில் அடித்து எடுத்துகிட்டு போயிடுறான். அப்போது சிவப்பு பிரகாஷ் சிறப்பு பிரகாஷ் என்றவர் வந்து பெங்களூருக்கு போயிட்டார், பாம்பேக்கு போயிட்டார்லாம் சொல்கிறாங்க. அவரை வந்து பிடிச்சி செக்யூர் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. இந்த என்டையர் ஆப்ரேஷனை வந்து பார்க்குறது வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் பார்க்குறாரு. பார்த்து ரெக்கவரிலாம் பண்ணி கொடுக்குறாரு. கொடுத்து எல்லாத்தையும் நடத்துகிறாரு. அப்போ பிஜேபி வந்து கடுமையாக அப்போஸ் பண்ணுறாங்க. கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி கொள்ளையடிக்குது. அதுக்கு கொள்ளையடித்தவனுக்கு பிஜேபியுடைய தலைவர்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் எதிர்கட்சியாக செல்லூர் ராஜு வாழ்நாள் ஃபுல்லாக எதிர்த்த திமுக வந்து அவருக்கு உதவி செய்து சிஎம் லெவலில் அதுக்கு போயிட்டு உயர் போலீஸ் அதிகாரிகளையே மதுரைக்கு அனுப்பிச்சு மதுரையில் உட்காந்து உயர் போலீஸ் அதிகாரிகள் வந்து அதை மீட்கிறாங்க. அப்போது இந்த தகவல் வந்து நம்ம சேனலில் தான் முதல்ல வருது. வந்த உடனே இது இந்த குட்டு வெளியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயேந்திரன் கதிர்வேல் அப்படின்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்.
இது சம்பந்தமாக
ஓ, இது சம்மந்தமாக அவர் செல்லூர் ராஜு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இவர் யார் சார்? இவர்
இவர் வந்து செல்லூர் ராஜுவோடைய ஒரு பினாமி.
ஓகே.
இவர் என்ன கம்ப்ளைண்ட்னா ரொம்ப ஜாலியான கம்ப்ளைண்ட். அது கேட்டிங்கன்னா சிரிச்சிருவீங்க. கொள்ள போனது திருட்டு பணம், ஊழல் பணம், அதை வெளியில் சொல்ல முடியாது.
ம்.
கொள்ள போன அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட்டு, நகையும் கூட.
பெரிய அமௌண்ட், ம் ம்.
ரைட்டா? கொள்ளையடித்ததில் சஸ்பெக்டட் வந்து டிரைவரு, மருமவன்.
ம்.
ரவுடி, அந்த கொள்ளையை பாதுகாக்க போன ரவுடி, இந்த மூணு பேரும் தான் அடிக்கிறாங்க. வச்சவனுக்கு தான் அடிக்கிறானுங்க, ரைட்டா?
ம்ஹ்ம்.
ஆனால் கம்ப்ளைண்ட் எப்படி போகுதுன்னா, நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன் சென்னையில், என் சொந்த சொத்தை விற்று ஒரு நாற்பது லட்ச ரூபா பணம் வந்தது, அதை அதோட கொஞ்சம் வாடகைக்கு வந்த பணம்லாம் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து நான் வந்து வைக்கிறேன், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கேன், அதுலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்றதுல கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஓ! வாடகை அமௌண்ட் கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு குடுக்குறாரு.
இல்லை இல்லை ஒரு நிலம் விற்றுருக்காரு,
ஓகே. ஆ இதெல்லாம் சேர்த்த தொகை.
நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கொள்ளையடிச்சாங்க நான். அதை வந்து போலீஸ் விசாரித்து சிவப்பு பிரகாஷ், சிவப்பு என்கிற சிறப்பு பிரகாஷ், சுரேஷ், அசோக் ஆனந்த், யோகேஷ் நாலு பேரை வந்து கைது பண்ணுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
கைது பண்ணி இந்த நாலு பேரையும் அரெஸ்ட்டு காட்டிட்டு இவங்ககிட்டேருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. போலீஸ் எப்படிலாம் வழக்கு போடும், எப்படிலாம் ட்ராமா பண்ணுன்றதுக்கு இந்த சம்பவம் தான் உதாரணம். இவங்ககிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் ரெக்கவரி பண்ணிவிட்டு இன்னும் முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய் இன்னும் ரெக்கவரி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்றத போலீஸ் சொல்லுது.
ம்.
ரைட்டா? இதில் ஒருத்தர் வந்து இதில் யார் டிரைவர் தெரில, சுரேஷ் டிரைவரா, அசோக் ஆனந்த் டிரைவரா, இல்லை யோகேஷ் டிரைவரா தெரில.
ம்ஹ்ம்.
சிவப்பு என்கிற சிறப்பு பிரகாஷ் ரவுடி, இவன் மேலே வந்து ஒரு மர்டர் கேஸே இருக்குது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இவன் ரவுடி, அது மட்டும் தெரியுது. ரெக்கவரி பண்ணிட்டாங்க. ஆஃப் the ரெக்கார்டில் நமக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா, இரநூறு கோடியில் ஒரு நூற்றி எண்பது கோடி ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்டான்.
ஓகே. ஆனா கணக்கு வந்து நாற்பது லட்சத்துக்கு தான் வருது.
கணக்கு வந்து நாப் அஞ்சு லட்ச ரூபாய் தான் கணக்கு.
அஞ்சு லட்சம் தான் வருது. ஆனா இன்னும் முப்பத்தஞ்சு லட்சம் கண்டுபிடிப்பாங்க.
இன்னும் முப்பத்தேழு லட்சத்தை வந்து போலீஸ் வந்து வலை வீசி தேடுது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
நூற்றி எண்பது கோடி இதை வந்து நாலு இடத்துல மறைச்சி வச்சுருக்காங்க, மறைச்சி வச்சுருந்தாங்க.
ஓ!
நாலு இடத்துலையும் போயிட்டு மருமகனையும் வச்சு, மருமகனை இதில் வந்து குற்றவாளியாக காட்டலை, விட்டாங்க.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
டிரைவரை மட்டும் குற்றவாளியாக காட்டியிருக்காங்க, அந்த ரவுடியும் குற்றவாளியாக காட்டியிருக்காங்க. நாலு இடத்துல மறைச்சி வச்சதை போய் பார்த்து பிடிச்சி தேடி எடுத்து எல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கண்டுபிடிச்சது போலீஸு.
ம். <clears throat> ம், ம், ம்.
அவங்களுக்கு இந்த போலீஸ் டீமை பாராட்டி செல்லூர் ராஜு ஒரு கோடி ரூபா கொடுத்தாராம்.
அச்சச்சோ! உண்மையா சார்? ம், ம், ம்.
ஒரு கோடி ரூபா.
<clears throat>
ஏன்னா பாம்பேக்கு போயிருக்காங்க, பெங்களூருக்கு போயிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க, இங்கே போயிருக்காங்க, அங்கே அலைஞ்சிருக்காங்க, இங்கே அலைஞ்சிருக்காங்க, ஏகப்பட்ட அலைச்சல், செலவு, நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க.
ம், ம், ம்.
டேவிட்சன் வரைக்கும் இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஸோ இந்த போலீஸ்க்கு வந்து ஒரு கோடி ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காரு.
ம்ஹ்ம்.
ஆனால் ஒரு நூற்றி எண்பது கோடி ரெக்கவரிக்கு வரணும்.
<clears throat>
கணக்கு பிரகாரம் இன்னும் ஒரு இரநூறு இரநூறு கோடி ப்ளஸ் நகைகள்
ஓ!
ஓ!
நகைகளும் ரெக்கவரி ஆயிருக்கு, கொஞ்சம் நகைகள் பேலன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இருவ இருபது இருபது இல்லை அதுக்கு
ஆமா. கிஃப்ட்டே ஒரு கோடி குடுக்குறாங்கன்னா, அப்ப எவ்வளோ பெரிய அமௌண்ட் போயிருந்திருக்கும்.
இரநூத்தி எண்பது கோடின்றாங்க, இரநூத்தி இருபது கோடின்றாங்க, ரெக்கவரி ஆனது நூற்றம்பது கோடின்றாங்க, இல்லை நூற்றி எண்பது கோடின்றாங்க.
ம்ஹ்ம்.
ஏகப்பட்ட விஷயம். இதில் வந்து மருமகனை விட்டுட்டாங்க, டிரைவரை அரெஸ்ட் காட்டிட்டாங்க. ஆக மொத்தம் செல்லூர் ராஜுடைய டிரைவர் அரெஸ்ட்டு, சிறப்பு பிரகாஷ் என்கிற சிவப்பு பிரகாஷ் கைது, சுரேஷ், அசோக்கு, யோகேஷ் இதில் யார் டிரைவர்னு தெரியல. ஆக மொத்தம் இது வந்து செல்லூர் ராஜு பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செல்லூர் ராஜுவுடைய டிரைவர் அரெஸ்ட்டு.
ம், ம், ம்.
இவ்வளோ செஞ்சவங்க அந்த டிரைவரை வந்து காட்டாமல் இருந்திருக்கலாம்.
ஆ.
டிரைவரை காட்டினதுனால செல்லூர் ராஜு இதில் உள்ள வர்றார். இப்படி ஒரு அரசியல்வாதிக்கு போன பறி கொடுத்த பணம் திருப்பி கிடைச்சிருக்கு. அதிமுக அரசியல்வாதி பறி கொடுத்த பணத்தை திமுக திருப்பி கொடுத்துருக்கு. இப்போது செல்லூர் ராஜு அதிமுக விட்டு திமுகவுக்கு மாற போகிறாராம்.
ஓ! நன்றி விசுவாசமாவா? ஆஹா, ஆஹா, ஆ.
அடித்தது பிஜேபி டீமில் கூட இருந்தே கூட்டணியில் ஒன்று சொந்தக்காரனாக அடிக்கிறான், பிஜேபி டீமும் அடிக்குது.
ம், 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 ம்.
பிஜேபி டீம் வந்து அது பாதுகாப்பு கொடுக்குது. சிறப்பு பிரகாஷ், சிறப்பு என்கிற சிவப்பு பிரகாஷ் கிட்ட பிஜேபி டீம் சொல்லுது, அதெல்லாம் சரண்டர்லாம் ஆகாது, அப்படியே போ, ஒரு நாலு மாதம் தலைமறைவாக போ, அப்படியே பார்த்துக்கலாம், எலெக்ஷன் வந்துடும், அதுக்கப்புறம் நீ வந்து சரண்டர் ஆகாத, இரநூறு இரநூத்தி இருபது கோடி அது அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிறான்.
ம். எல்லாம் மறந்துருவாங்க. ம்.
இதுக்கெல்லாம் வாய்ப்பு விடாமல் தமிழக போலீஸ் வந்து அமுக்குது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
எப்படி சிவகங்கையில் ஒம்போதரை சவரன் நகையை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் ஒருத்தனை அடித்து கொண்ட போலீஸு சாதுரியமாக விஞ்ஞானபூர்வமாக செல்லூர் ராஜுடைய நகையை மட்டும் எப்படி கண்டுபிடிக்குது, செல்லூர் ராஜுவோட பணம் போனதை மட்டும் எப்படி கண்டுபிடிக்குது?
ம்.
அப்போ இங்கே பணம் திருடப்பட்டிருக்கு, அங்கே திருடப்படலை.
நகையே இல்லங்க.
ஆள் பேரை சொல்லு, நான் சட்டத்தோட பேரை சொல்கிறேன் அப்படின்றது தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆளுக்கேற்ற சட்டம்தான். செல்லூர் ராஜு முன்னாள் மந்திரி, அதிமுகவில் தலகர்த்தர். அவரோட பணம் போனவுடனே இதே டே டேவிட்சன் தேவாசீர்வாதம் தீவிரமாக தேடுறாரு.
தீவிரமா செயல்பட்டு
அதே இன்னொரு தேவ ஆசீர்வாதம் மிக்க அதிகாரி வந்து அஜித்தை அடித்து கொல்றதுக்கு நிக்கிதாவோட ஒரு பொய் புகாருக்கு அஜித்தை அடித்து கொல்றதுக்காக ஒர்க் பண்ணுறார். ஸோ ஆளுக்கேற்றபடி தான் சட்டங்கள்.
சட்டங்கள். ம், ம், ம்,
அவர் அதிமுககாரர், இத்தனைக்கும் திமுககாரரே கிடையாது. அதிமுககாரருக்காக திமுக உழைச்சிருக்கு. இதுக்கு வந்து ந சத்தியமாக நன்றி விசுவாசமாக இருக்கணும் செல்லூர் ராஜு.
ஸோ கண்டிப்பா வந்துருவாருங்கிறீங்க டிஎம்கேக்கு.
கண்டிப்பாக வந்து வந்தால் தான் ஆச்சு, இல்லைன்னா அவர் வந்து நன்றி உடையவரே கிடையாது,
ஸோ வருகிற தேர்தல்ல மதுரையில வந்து திமுக சார்பா நிப்பாரு.
நிற்பார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கும்.
ம்ஹ்ம். தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.